ஸோ இந்த உள் உணர்வு அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி பேசுறது? முதல்ல பார்த்த மாதிரி வைப்ரேஷன்ஸ் நான் சொன்னேன். ஸோ இப்போ உள்ள ஜெனரேஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சொல்ற வார்த்தை வைப்ஸ். ஓ, இவங்களோட எனக்கு வைப் செட் ஆகல, இல்லை அந்த மூவி வந்து வைப்பே சரியில்லை, அந்த மியூசிக்கல் ப்ரோக்ராம் போனோம் அந்த வைபே சரியில்லை. அப்போ இந்த வைப்னா என்னன்னா வைப்ரேஷன். ஸோ எல்லாருமே இந்த எனர்ஜி, நம்ம எல்லாருமே எனர்ஜி பீயிங்ஸ் தான். ஸோ அந்த எனர்ஜியை வந்து அந்த அளவுக்கு புரிதல் வந்து இப்போ உள்ள யங்கர் ஜெனரேஷனுக்கு ரொம்ப நல்லாவே தான் வந்திருக்கு அப்படிங்கிறது நான் கண்கூடா பார்க்குறேன். ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாம் தான் நம்மளுக்கு வந்து உள்ளுணர்வு நம்மளுக்கு சொல்றது அப்படின்னு நம்ம புரியலாம். நம்மளுக்கு ஒரு வைப்ரேஷன் ஃபீல் பண்றோம், ஒரு எனர்ஜைஸ்டா இருக்கு. அப்புறம் கட் ஃபீலிங், அதாவது நம்ம ஏதோ சொல்றதே அந்த வயித்தை போட்டு நம்மளுக்கு என்னமோ பண்ணும், பண்ணிட்டு நம்மளுக்கு எதுமோ தோணும், அப்படி குவிக்கா ஒரு தாட் வரும். இது எல்லாமே இன்ட்யூஷன் தான். அந்த கட் ஃபீலிங், அப்புறம் நம்மளுடைய எனர்ஜி, அந்த எனர்ஜி தன்மை மூடு வந்து எப்படி இருக்கு, இது எல்லாம் தான் அந்த இன்ட்யூஷன் நம்ம கிட்ட, அந்த உள்ளுணர்வு நம்ம கிட்ட சொல்ல வருது அப்படிங்கிற சிக்னல்ஸ் அப்படிங்கிறாங்க. இதுல வந்து ரெட் ஃபிளாக் சிக்னல் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அது என்னன்னா அது ரொம்ப பேசிக் இன்ட்யூஷனா, சர்வைவல். எப்படின்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு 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 கெட்டது நடக்க போறதுன்னா உடனே உள்ளுணர்வு வந்து இந்த மூலமா சொல்லும். நம்மளோட எனர்ஜி, நம்மளோட வைப்ரேஷன், நம்மளோட கட் ஃபீலிங், இது ஏதோ சரி கிடையாது அப்படின்னு நம்மளுக்கு உடனே அதை வார்த்தையா சொல்லிடணுங்கிறாங்க. எப்போ அதை நம்ம ஃபீல் பண்றோமோ, நம்மளுக்குள்ள அந்த ஒரு உணர்ச்சி வந்து ரொம்ப தீவிரமா வருதோ அந்த சமயம் அந்த ரெட் ஃபிளாக், இது வந்து ரெட் ஃபிளாக் இன்ட்யூஷன். உடனே வார்த்தையா ஸ்டாப், இல்லை இங்க போகக்கூடாது, இல்லை இந்த இடத்துக்கு போனா இப்ப நம்மளுக்கு சரி வராது, இல்லை இந்த டிசிஷன் சரி கிடையாது அப்படின்னு அதை நம்மளுக்குள்ள அந்த உணர்வு, அந்த உணர்ச்சிகள் நம்ம அப்படி அதை தெரியப்படுத்தும் பொழுதே இதை உடனே வார்த்தைகளா சொல்லி ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் warning signals, நம்ம ஆத்மா நம்மளுக்கு கொடுக்குற warning signals. ஸோ இது ஒரு வகை இன்ட்யூஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா காதுல கேட்கும். நான் சொன்ன மாதிரியே அந்த கிளார் ஆடியன்ஸ். சில பேர் சொல்லுவாங்க, நான் அப்படி கார் ஓட்டிட்டே இருந்தேன், திடீர்னு நீ திரும்பு தள்ளிப்போ அப்படின்னு ஏதோ கேட்டது, நான் அப்படி தள்ளினேன், பார்த்தா இன்னொரு வண்டி வந்து இப்படி என் பக்கத்துல இப்படி என்னை அடிச்சுட்டு போற மாதிரி போச்சு அப்படின்னு. ஸோ இது எப்படி அந்த தள்ளி போங்கிறது அது என்னது? அது உங்களுடைய உள்ளுணர்வு, ஆத்மா உங்ககிட்ட சொல்லியிருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் இப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது தள்ளு அப்படின்னு யாரோ கத்தினாங்க, நான் படார்னு தள்ளினே பார்த்தா ஃபேன் கீழே விழுந்தது அப்படிம்பாங்க. ஸோ இது எல்லாமே இந்த ரெட் சிக்னல், இதெல்லாம் வார்னிங் வந்து நம்ம ஆத்மா நம்மளுக்கு கொடுக்கறது. ஸோ இதுவும் இன்ட்யூஷன் வழியா நம்மளுக்கு ஆத்மா கொடுக்கறது. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரீன் லைட் சிக்னல் அப்படிங்கிறாங்க. அது எப்படின்னா நம்மளுடைய இந்த Anapanasati Meditation, நம்ம அமைதி நிலைக்கு போய் நம்ம மெடிடேஷனை நம்ம உள்வாங்கி நம்மளுடைய ஆன்மா அந்த உள்முக பயணம் அதுக்குள்ள நம்ம போய் நம்ம அப்படியே இந்த ஜீரோ ஸ்டேட்ல இருக்கும் பொழுது அந்த நேரத்துல நம்மளுக்கு வந்து இன்கேஸ் நம்ம கேள்வியா கேட்கணும், ஏதோ ஒரு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷன்ல நம்மளுக்கு என்ன பண்ணன்னு தெரியல, இதுல ஏதாவது எனக்கு ஒரு முடிவு வேணும் அப்படின்னா அந்த கேள்வியா இதுல எனக்கு லேர்னிங் என்ன, என்னத்தினால இந்த சுச்சுவேஷன் நான் கோ த்ரூ பண்றேன், நான் என்ன படிக்கணும், என்ன படிக்கணுங்கிறதுக்காக இது திருப்பி என் லைஃப்க்கு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்கறது. அதுக்கு உடனடியான பதில்கள் நிறைய வேஸ்ல வரும். அதே மாதிரி இந்த மாதிரி விஷன்ஸ் வழியா வரும், இல்லை நம்மளுக்கு உள்ள வந்து நம்மளுக்குள்ளேயே அந்த மெசேஜ் சொல்லும், இல்லைன்னா வெளியில வந்து நம்ம அதுக்கு ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் பார்க்க ஆரம்பிப்போம். நம்ம என்ன கேட்டோமோ அதுக்கு பதில், அது மூவிஸ்ல இருந்து வரலாம், எங்க இருந்து வேணா வரலாம். இது கிரீன் லைட் சிக்னல் அப்படிங்கிறாங்க, இன்ட்யூஷன். ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு புரியலையா, அதுக்காக இப்ப சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கேட்கக்கூடாது. நான் ரெட் ட்ரெஸ் போடவா, ப்ளூ ட்ரெஸ் போடவா, இல்லை என் குழந்தைய நான் கிண்டர் கார்டன்ல போடவா, நர்சரியில போடவா, இந்த மாதிரி ட்ரிவியல் விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. உங்களுக்கே ஹேண்டில் பண்ண முடியாத விஷயங்கள், உங்களுடைய லைஃபை அடுத்த நிலை, நான் அடுத்தது ஸ்டெப் என்ன எடுத்து வைக்கணும், அந்த மாதிரி நிலையில உள்ள விஷயங்கள்லாம் இந்த கிரீன் லைட் சிக்னல் அப்படிங்கிறது இந்த இன்ட்யூஷன் இப்படி தெரியப்படுத்தும். இப்படி நம்ம ஆனாபானசதி மெடிடேஷனுக்குள்ள போகும்போது கண்டிப்பா அதுக்கு ஆன்சர் வரும். உடனே வரலன்னா அப்ப நீங்க வெயிட் பண்ணணும்னு அர்த்தம். இல்ல உங்களுக்கு ஏதோ ஒரு புரிந்துணர்வு, இன்னும் அந்த விழிப்புணர்வு உங்களுக்கு பத்தாம இருக்கு, நீங்க இன்னும் அதிகப்படியான தியானம் பண்ணி உங்களுடைய விழிப்புணர்வை அதிகப்படுத்தும் பொழுது கண்டிப்பா அந்த மெசேஜ் என்னவோ உங்களை வந்து கண்டிப்பா சேரும். அது அடுத்தது. மூன்றாவது வந்து ஒயிட் லைட் சிக்னல். இது என்னன்னா ஆன்மீக நிலை, நம்மளுடைய ஆன்மாவுடனான கனெக்ஷன், ஆன்மாவுடனான சங்கமம். இது வந்தவுடன் நமக்கு வரும் உள்ளுணர்வு, நாம் ஏன் பிறந்தோம், நம் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன, பர்பஸ் என்ன, நம்முடைய சக்தி, அதாவது நம்ம எந்த விதமான எப்பேற்பட்டவர்கள், அப்புறம் நம்மளுடைய சத்தியத்துடன் நம்மளோட இணையிறது, இது எல்லாமே இந்த ஒயிட் லைட் அப்படிங்கிற இந்த இன்ட்யூஷன் தானா. ஸோ இதுல நம்ம பார்க்கும் பொழுது நம்மளை ஒரு அதி அற்புதமான நிலையில வந்து இந்த ஒயிட் லைட் இன்ட்யூஷனுங்கிறது நம்மளை கொண்டு செல்லும். ஸோ இது வந்து இப்போ பத்ரிஜியோட வாழ்க்கையை நினைக்கும் போது எனக்கு இது வந்தது. இப்போ அவர் வந்து ஒரு வேலையில ஆரம்பத்துல இருக்காரு. ஆனா சின்ன வயசுல இருந்து அத்தனை புத்தகங்கள் படித்து அத்தனை ஞானங்கள் அவருக்கு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் குருட்ட போய் அவர் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் அவங்க கீழே இருக்காங்க. அதுக்கப்புறம் பிரமிட் சக்தியை உணர்ந்து பிரமிடை வச்சு இந்த pyramid society, spiritual society movement அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுல இருந்து அவங்க இந்த கொள்கை பிரமிட் ஜெகத், அப்புறம் தியான ஜெகத், அப்புறம் வெஜிடேரியனிசம், இது எல்லாம் கொள்கைகளா மாற்றி இது எல்லாமே அவருக்கு வந்து இன்ட்யூஷன்ல அவ்வளோ கிளாரிட்டியா அவருக்கு வந்து அதை வந்து அவரும் அதை உள்வாங்கி அதை வந்து ஒரு அவரோட ஆன்ம நிலையே வந்து எப்பேற்பட்ட நிலையில இருந்திருக்கணும், இந்த விஷயங்கள்லாம் அவர் எடுத்து செல்லும் பொழுது அவர் இன்னும் மேல் நோக்கி இன்னும் அவ்வளோ ஒரு நிலையை அவர் வந்து அவர் தன்னையே அங்க கொண்டு போய் சேர்த்தது எல்லாமே இந்த இன்ட்யூஷன் வந்து அவருக்கு அவ்வளோ ஆக்டிவா இருந்திருக்கு. எத்தனை சீனியர் மாஸ்டர்ஸ், லட்சக்கணக்கான மாஸ்டர்ஸை உருவாக்கிட்டு போயிருக்கார். இது வந்து ஒருத்தர், அதுவும் அவருக்கு வேற எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லை, அவர் வந்து தானாவே, ஆனா தன்னுடைய ஆன்மா, அந்த ஆத்மாங்கிறது அது என்ன கைட் பண்றதோ அதை வச்சு அவர் சாதிச்சிருக்கார். அப்படிங்கும்போது கண்டிப்பா வந்து இது நம்மளையும் பிஎம் மாஸ்டர் சொல்லியிருக்கார். ஸோ நம்மளும் இந்த தியானம் பண்ணி, இந்த சஜ்ஜன சாங்கத்தியம், சுவாத்தியாயம், சர்வீஸ் இதெல்லாம் பண்ணி இந்த பத்ரிஜியோட வழியை வந்து பின்பற்றி போகும் பொழுது கண்டிப்பா நம்மளுடைய முழுமையான வாழ்க்கை, நம்மளுடைய நிலையை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு உயர்த்த முடியுமோ அவ்வளவு அழகான ஒரு நிலையை நம்ம உயர்த்தி ஒரு மீனிங்ஃபுல்லான லைஃப் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிற புரிதல் எனக்கு இதுல வந்தது. அதுல இந்த சோனியா ஷாட்டெக் வந்து அவங்க இன்னொன்னு சொல்றாங்க, இந்த ஒயிட் லைட் சிக்னல்ல வந்து இந்த ஆன்ம நிலை அது வந்து அதிகரிக்கும், அந்த இன்ட்யூஷன் வந்து ஆன்ம நிலையை வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான பாதையை நம்மளுக்கு காட்டும்னு. அதுல எப்படி சொல்றாங்கன்னா, அதை ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னா, நிறைய மாஸ்டர்ஸ் நான் பார்த்திருக்கேன், ஆத்ம வணக்கம் அப்படிம்பாங்க. ஸோ அந்த ஆத்மாவோட கனெக்ஷன் நம்ம பேசும்போதே, நம்ம இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க அப்படின்னா, ஏய் உன்னோட ஆத்மா இன்னைக்கு எப்படி இருக்கு, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா உன்னோட ஆத்மா எப்படி இருக்கு இப்படி கூட நீங்க கேட்க ஆரம்பிங்க அப்படிங்கிறாங்க. அப்ப நம்மளுக்குள்ளேயே அந்த அவேர்னஸ் வரும், மத்தவங்களுக்குள்ளேயும் அந்த அவேர்னஸை நம்ம இன்னும் தூக்கி செல்றோம். எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. அதே மாதிரி அவங்க இதுலயுமே ஒரு ப்ராக்டிஸ் சொல்றாங்க, கண்ணை மூடி உங்க ஆத்மாவை பத்தி நினைங்க அப்படிங்கிறாங்க. உங்க ஆத்மாக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னா கண்ணை மூடுங்க அப்படின்னாங்க. நானும் அதே மாதிரி கண்ணை மூடிட்டு இப்படி திறந்தேன். கண்ணை மூடும் பொழுதே எனக்கு பூர்ணா அப்படிங்கிற பேர் எனக்குள்ள கேட்டது. ஸோ அது கிளார் ஆடியன்ஸ் பாருங்க, பூர்ணாங்கிற பேர் கேட்டது. பூர்ணாவா அப்படின்னு நினைச்சேன். மேபி பூர்ணத்துவம், ஒரு முழுமைத்தன்மை, ஆத்மாங்கிறது அது முழுமை, அதுல அதை விட வேற ஒரு பூர்ணத்துவமான விஷயமே என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிடையாது. எனக்கு என் ஆத்மா தான் வந்து பூர்ணத்துவமான ஒரு விஷயம். ஸோ அந்த பூர்ணா, அப்ப அந்த வேர்டு பூர்ணாங்கிற வேர்டோட கனெக்ட் பண்ணிக்க சொல்றாங்க. கனெக்ட் பண்ணிட்டு இப்போ யாராவது ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது அதே மாதிரி இப்ப இந்த பூர்ணத்துவம்னு வந்த உடனே இப்ப பாருங்க உங்க முகம் எவ்வளவு மலர்ச்சி அடையிறதுன்னாங்க. நிஜமாவே நான் அப்படி ஒரு ஆனந்தமா சிரிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஆத்மாவோட தன்மை வந்து ஆனந்த நிலை, அது சந்தோஷமா இருக்கிறது தான் அதோட கேரக்டரிஸ்டிக். ஸோ அதை நீங்க கனெக்ட் பண்ணின உடனே இன்ஸ்டன்டா உங்களுக்கு ஒரு முக மலர்ச்சியும் வந்துடும். ஸோ அதே மாதிரி யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ உங்ககிட்ட கேட்குறாங்க, ஏதாவது ப்ராப்ளம் கேட்குறாங்கன்னா சரி ஒரு லிஸ்னிங் இயர் நம்ம கொடுப்போம், நம்ம எல்லாம் கேட்டுட்டு நம்ம இப்போ எப்போ என்ன சொல்லுவோம், ஏய் Meditation பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம Meditation பண்ணு, உனக்கு வந்து கண்டிப்பாக அதில் சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு உன்னோட ஆன்மா கிட்டையும் கேளே அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி ஜென்ரலாகவே இந்த டாக்கை வந்து நீங்க பண்ண ஆரம்பிங்க, கண்டிப்பா ஒரு வித்தியாசத்தை நீங்க பாப்பீங்க, உங்ககிட்டயும் பாப்பீங்க, மற்றவங்க கிட்டையும் பாப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதையும் நான் இங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கெல்லாம் தாண்டி அடுத்ததா வந்து கடைசியா வந்து புக்கு, patriji நம்ம கிட்ட புக்ஸ் ரீட் பண்றதை பத்தி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல வந்து நம்ம PSSM-ஓட பகவத்கீதா, பைபிள் அப்படின்னு சொல்லணும்னா இந்த அன்டோல்ட் ஸ்டோரி ஆஃப் சீதா அதை வந்து சொல்லியிருக்காங்க, ரிட்டன் பை டேனா மரியம். ஸோ இந்த கதையில வந்து இந்த சோமாங்கிற கேரக்டர் அவ்வளவு அக உணர்வு, அவ்வளவு ஆத்ம ஞானத்தோட இருந்த ஒரு கேரக்டர். சீதா மாதாக்கு என்ன வேணுங்கிறத உடனே அவங்களால ஒரு புரிந்துணர்வு இருக்குமா. சீதா மாதா நினைச்சா எள்ளுன்னு நினைச்சா இவங்க எண்ணெயா இருப்பாங்க அப்படின்னு அந்த அந்த லெவலுக்கு நம்மளுக்கு புரிந்துக்க கூடியதா இருக்கு. ஸோ சோமா வந்து இன்டியூட்டிவ், அதாவது உள்ளத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத துல்லியமா உணர முடிஞ்சது. ஸோ இது எப்படி கண்டிப்பா அவங்க வந்து அவங்களுடைய உள் உணர்வோட கனெக்டடா இருந்திருக்காங்க. ஸோ அந்த உள் உணர்வோட கனெக்டடா இருக்கும்போது அவங்க ஒரு ஒரு வேற நிலையில தான் அவங்க வந்து தன்னோட வாழ்க்கை, அவங்களோட பயணம், அவங்க என்ன சொல்றது, அவங்க லிவிங் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து அந்த நிலை வந்து ஏதோ ஒரு நிலையில இருந்திருக்கு. ஸோ இதை நான் ரிலேட் பண்ணி பார்க்கும்பொழுது இந்த சோமாங்கிற கேரக்டர் கிளார் சென்ஷியன்ஸ் அப்படிங்கிறது சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த நிலையில தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அதாவது மற்றவர்கள் அவங்க வந்து தன்னோட லைஃப் பர்பஸ், தன்னோட வாழ்க்கையோட கடமையே வந்து சீதா மாதாவை பாத்துக்கிறது, சீதா மாதாக்கு என்ன வேணுமோ அதை செய்யறது அப்படிங்கறத அவ்வளவு அற்புதமா அவங்க உணர்ந்து அந்த சீதா மாதா வந்து என்ன நினைக்கிறாங்களோ அது அந்த அந்த ஃப்ரீக்வன்சி, அவங்க ஃப்ரீக்வன்சியில இவங்க இருந்திருக்காங்க. அந்த புரிதல் அவங்களுக்கு உடனடியாக இமீடியட்டா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த மெசேஜஸ் எல்லாமே இவங்க ரிசீவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுபடியும் அவங்க வாழ்ந்திருக்காங்க. மீனாட்சின்னு ஒரு கேரக்டர் இதே அன்டோல்ட் ஸ்டோரி ஆஃப் சீதால வராங்க. ஸோ அவங்க ஒரு சின்ன பெண், இந்த சோமா வந்து ஒரு அம்மா மாதிரி இவங்களை பாத்துக்கிறாங்க. எல்லாமே அந்த அரண்மனையில வேலையாட்களா இருக்காங்க. ஸோ இந்த மீனாட்சி பார்க்கும் பொழுது சீதா மாதாவையே சோமாவை பார்க்கும் பொழுது சீதா மாதாவை பார்க்குற மாதிரி இருக்கான். அந்த அளவுக்கு உள்வாங்குறாங்க சீதா மாதாவை. அப்ப அந்த மீனாட்சி பார்க்கும் பொழுது சீதா மாதாவை பார்த்தா என்ன, சோமாவை பார்த்தா என்ன, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்திருக்காங்க. அப்ப என்ன மாதிரியான ஒரு நிலையில இந்த சோமாங்கிற இந்த பெண் வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற புரிதல் எனக்கு இதுல இருந்து வந்தது. இந்த கர்நாடக சங்கீதத்துல மும்மூர்த்திகள் இருக்காங்க, தியாகராஜ பாகவதர், முத்துசுவாமி தீட்சிதர், ஷாமா சாஸ்திரி. அப்போ patriji வந்து மென்ஷன் பண்ணுவாராம், இந்த தியாகராஜர் வந்து என்ன மாதிரி ஒரு நிலையில இருந்தார்னா, அவர் ஒவ்வொரு காம்போசிஷன், அதாவது காம்போசிஷன்னா இப்ப தியாகராஜர், இந்த முத்துசுவாமி தீட்சிதர், ஷாமா சாஸ்திரி எல்லாம் வாக்கியக்காராக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த வாக்கியக்காராக்கள்னா இப்ப இந்த காலத்துல லிரிசிஸ்ட் வேற, இசையமைப்பாளர் வேற. அப்போ அப்படி கிடையாது. அவங்களே வார்த்தைகளும் அவங்களுக்கு அப்படி கொட்டும், அதோட இசையும் அவங்களுக்கு அப்படியே வந்துட்டே இருக்கும். அவங்க பாடிட்டே எழுதுற மாதிரி ஒரு தன்மையில அவங்க இருந்திருக்காங்க. அப்ப அவங்களுடைய உள் உணர்வு எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு நம்மளுக்கு அந்த புரிதல் வருது. அதே மாதிரி நான் முத்துசுவாமி தீட்சிதரை பத்தி நிறைய பெரிய பெரிய இசை ஜாம்பவான்கள் பேசி கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது அவரோட இசையை வந்து கேட்கும் பொழுது பாடுறவங்களுக்குமே அவங்க அப்படி ஒரு தியான நிலை, ஒரு டிரான்ஸுக்கு மேல ஒரு தியான நிலைக்கு போயிடுவாங்களாம். அவருமே கிளியர் ஆடியன்ஸ்ல தான் வந்து அவர் எழுதியிருக்கார் அப்படிங்கிற புரிந்துணர்வு எனக்கு இப்போ வந்தது. அப்போ இவங்களெல்லாம் பத்தி பேசும்பொழுது கண்டிப்பா அடுத்தது நம்மளுடைய patriji வந்து ஒரே விஷயம் இருக்கும், ஒரே ஆன்சர். இப்ப நாலேஜ் நம்மளுக்கு வந்துருது, நம்மளுக்கு ஒண்ணு வந்துருதுன்னா ஒண்ணுக்கு இதுதான் ஆன்சர்னு தெரியும். இப்போ ஒருத்தர் அந்த கேள்வி கேட்டா அதுக்கு அதே ஃபிக்ஸட் ஆன்சர்ல தான் சொல்லுவோம். இதுனா என்ன, ஆப்பிள்னா என்ன அப்படின்னா எனக்கு ரெட்டுன்னு வந்துருதுன்னா red, apple is red in colour. எத்தனை பேர் கேட்டாலும் ஆப்பிள் is red இன் கலர்னு ஒரே ஆன்சரை தான் நான் சொல்லுவேன். patriji எப்படி சொல்லுவார்னா, இப்போ ஒரே எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க, ஆனா ஒரே கேள்வியை எல்லாரும் கேட்டா ஒவ்வொருத்தருக்கும் விதவிதமான பதில்கள் கொடுப்பாராம். அப்ப அது எப்படி அப்படின்னு யோசிச்சா அவங்களோட ஃப்ரீக்குவன்சி என்னங்கிறது இவருக்கு உணர்றார். அவங்க கேள்விக்கு இந்த பதில் கொடுக்கணும்னு அதை கொடுக்கிறார். அதே கேள்வியை இன்னொருத்தர் அவங்க நிலையில என்ன, அவங்க ஃப்ரீக்குவன்சியில என்னன்னு புரிதலோட அவங்களுக்கு இந்த பதிலை கொடுக்கிறார். இதோட நம்மளோட இசைஞானி இளையராஜாவையும் நான் சேர்த்துக்கிறேன். அவரை வந்து அவரோட பாட்டுகளுக்கு மயங்காதவங்க யாருமே கிடையாது. அவர் இன்டர்வியூல சொன்னதும் சரி, அவரோட வேலை பார்த்த சக கலைஞர்கள் எல்லாரும் சொல்றது என்னன்னா, அந்த டிரெக்டர் வந்து அந்த சுச்சுவேஷன் சொல்லுவாங்க, சொன்ன உடனே லிரிசிஸ்ட் பாடல் எழுதுவாங்க. சில சமயம் லிரிசிஸ்ட் பாடல் கூட எழுதியிருக்க மாட்டார், இவரா ஒரு 2-3 வார்த்தைகளை போட்டு அந்த மெட்டை எழுதிருவார். கட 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 நொட்டேஷன் எழுதுவாராம். நொட்டேஷன் எழுதிட்டு அந்த ஸ்டூடியோல ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட், வயலினிஸ்ட் இருப்பாங்க, அப்புறம் இங்க வந்து இது ட்ரம்ஸ், அப்புறம் இந்த மாதிரி பர்கஷன் இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட் அவங்க இருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு செக்ஷன் ஆஃப் இவங்களுக்கு எல்லாருக்கும் நொட்டேஷன் எழுதி பேப்பர் பேப்பரா இப்படி கொடுத்துருவாராம். அதை எல்லாம் சேர்த்து வாசிக்கும் பொழுது அப்படி அதி அற்புதமான ஒரு மியூசிக். இன்ன வரைக்கும் அந்த 80s அந்த 90ஸோட மியூசிக்கை நம்ம எல்லாம் கேட்டு ரசிக்கிறோம். அவர்கிட்ட கேட்ட போது எங்க இருந்து நீங்க இப்படி பண்றீங்கன்னா, எனக்கு தெரியாது, அது வரும், தானா வரும், நான் அதை அப்படி கடகடன்னு எழுதிருவேன். ஸோ அதுவும் கிளியர் ஆடியன்ஸ் அப்படிங்கிற புரிதல் எனக்கு இன்னைக்கு வந்தது. இந்த ஸோ நாமும் இந்த தியானத்தை செய்து நம் உள் உணர்வு இன்ட்யூஷன் இந்த ஆற்றலை அதிகப்படுத்தி நம்மளுடைய சோல் பிளான் அதை வந்து நம்ம தெரிஞ்சு அதன்படி மிக அற்புதமான கற்பனைகளுக்கே எட்டாத ஒரு உயர்ந்த வாழ்க்கை நிலையை நம்ம எல்லாரும் அடையணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.